மக்கள் பாதை அமைப்பினுடைய பல்வேறு திட்டங்களில் மிக குறிப்பாக சொல்லக்கூடிய, சிறப்பாக சொல்லக்கூடிய ஒரு திட்டம் இருக்கிறது என்று சொன்னால் திண்ணை திட்டத்தை நாம் சொல்லிட இயலும். திண்ணை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இது செயல்படுகிறது என்று பார்த்தால், கிராமங்களிலே, சிறு நகரங்களிலே, அங்கே அரசு பள்ளிகளிலே தமிழ் வழியிலே படிக்கக்கூடிய பிள்ளைகள் பெரும்பான்மையோர் ஏழைகளிலும் ஏழைகளாக இருக்கக்கூடியவர்களுடைய பிள்ளைகள் தான் இவர்கள். இவர்கள் நகர்ப்புறங்களிலே வாய்ப்பும் வசதியும் உள்ள பிள்ளைகளைப் போல தனியார் பள்ளிகளிலே ஆங்கில வழியிலே கல்வியை கற்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத எளிய பிள்ளைகள். இத்தகைய பிள்ளைகளினுடைய ஏற்றமும் நாம் அதற்கு பங்களிப்பு செய்ய வேண்டும் என்கின்ற அவசியத்தை நம்முடைய மக்கள் பாதை உணர்ந்திருக்கிறது. இந்த கிராமத்து பிள்ளைகளுக்கு, அரசு பள்ளிகளிலே தமிழ் வழியிலே படிக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்க வேண்டும், பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு ஆங்காங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஒரு கிராமத்திலே படித்த பட்டதாரியாக இருக்கலாம் அல்லது அங்கே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞராக மாணவராக இருக்கலாம். எனவே அவர்களை கொண்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆரம்ப பள்ளியில், நடுநிலை பள்ளியில் அங்கே படித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஏழை பிள்ளை சிறப்பு வகுப்புகளை எடுத்து கல்வி மேம்பாட்டிற்கு உதவக்கூடிய உன்னதமான திட்டம்தான் இந்த திண்ணை. எனவே திண்ணை திட்டம் முழுமையாக சிறப்பாக அமல்படுத்தப்பட்டால் அது கிராமத்து பிள்ளைகள் மிகச் சிறப்பாக தங்களுடைய கல்வியை கற்பதற்கு மிக லாபமாக எளிதாக ஆங்கிலத்தில் எழுதவும் பேசவும், அதை போல எதிர்காலத்தில் இந்த நாட்டினுடைய மேம்பாட்டிற்கான அளப்பரிய பங்களிப்பை செய்யக்கூடிய அறிவியல் அறிஞர்களாக உருவாக்கிடவும் இன்றைக்கு முடியும் என்று நாம் நம்புகிறோம். மக்கள் பாதை சமூக மாற்றத்திற்கும் ஏற்றத்திற்கும் அடித்தளம் வகுக்கக்கூடிய ஒரு அரிய அமைப்பு, நாளைய தமிழ் சமூகத்தினுடைய நம்பிக்கை. எனவே இளைஞர்களே, வாருங்கள், சேருங்கள், புதிய தமிழ் சமூகத்தை உருவாக்குங்கள்.